ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாகிய தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 2 புராணங்கள் பிறந்த கதை தொடர்ச்சி. பரமேஸ்வரன் அவர்களை நோக்கி கம்பீரமாக கூறலானார். திருமாலே, நான் முகனே, நீங்கள் இருவரும் ஒவ்வொரு துவாபரயுகத்திலும் பூலோகத்தில் வியாசராகவும் மனுவாகவும் அவதாரமெடுத்து வேதம் சாஸ்திரம் என்பது எல்லையற்றவனாக இருப்பதால் அவற்றின் சாரங்களை உலகத்தினருக்கு சுருக்கமாக எடுத்து கூறி வாருங்கள். கர்மாக்களையும் பிரம்மத்தையும் நன்றாக அறிவிக்கக்கூடிய சூத்திரங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் இருவரும் மற்ற முனிவர்களோடு சேர்ந்து நூற்களை இயற்றி வாருங்கள். இங்கு கூடியுள்ள மற்ற தேவர்களும் தபஸ்விகளும் அறிவிலிகளான உலக மக்கள் உய்த்துணரும் வண்ணம் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் என்னுடைய ஆக்ஞையின் பேரில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுங்கள் என்று சிவபெருமான் உணர்த்தினார். அதன் பிறகு மகாதேவனின் ஆக்ஞையின்படி திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் அந்தணர்களும் வியாசர் முதலான பெயர்களோடு பூவுலகில் பிறவி எடுத்தார்கள். தாங்கள் பிறவி எடுத்ததின் பயனை நிறைவேற்றும் பொருட்டு அவர்கள் வேதங்கள், புராணங்கள், தர்ம சாஸ்திரங்கள் முதலானவற்றின் சாரங்களை பூலோகவாசிகள் உணரும்படி சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தார்கள். மாமுனிவர்களே, மகேஸ்வரனின் கட்டளை பெரிதன்றோ? கிரமமாக வந்த இந்த துவாபர யுகத்தில் பகவான் நாராயணனே சத்தியவதியின் மைந்தனாக அவதரித்து கிருஷ்ண துவைபாயனர் என்றும் வியாசர் என்றும் பெயர் பெற்று ஆதி மகனாகத் திகழ்ந்தார். அந்த வியாசமா முனிவர் பல வகையாக இருந்த வேதங்களை நான்காக வகைப்படுத்தி பிரித்தார்.
பைலர் முதலான முனிவர்களிடம் அந்நான்கு வேதங்களையும் வெவ்வேறாக அவர் பிரித்துக் கொடுத்தார். பைலரிடம் ரிக் வேதத்தையும், ஜைமினி முனிவரிடம் சாம வேதத்தையும், வைசம்பாயன முனிவரிடம் யஜூர் வேதத்தையும், சுமந்து முனிவரிடம் அதர்வண வேதத்தையும் வியாச முனிவர் பிரித்துக் கொடுத்தார். பிறகு அவர் பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவ புராணம், பாகவதம், பவிஷ்ய புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்கினி புராணம், பிரம்ம கைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம் என்னும் 18 புராணங்களையும் இயற்றினார். அப்புராணங்கள் அனைத்தையும் என் குருவான வியாசர் தயையோடு எனக்கு உபதேசித்து அருளினார். இப்18 புராணங்களை காதால் கேட்பதும் படிப்பதுமே பெரும் புண்ணியமாகும். அந்தணோத்தமர்களே, அப்18 புராணங்களில் சிவபுராணம், பவிஷ்ய புராணம், மார்க்கண்டேயம், லிங்கம், வராகம், ஸ்காந்தம், மத்ஸ்யம், கூர்மம், வாமனம், பிரம்மாண்டம் எனப்படும் 10 புராணங்கள் ஒவ்வொன்றிலும் 3 லட்சம் ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளன. இவை சர்வேஸ்வரனின் அருமை பெருமைகளையே பெரும்பாலும் விளக்கிக் காட்டுகின்றன. தவிர மற்ற கடவுள்களுக்கு இல்லாத சிவபெருமானின் மூர்த்தி சிறப்பையும் மற்றவர்களுக்கு அமைத்திராத சிவன் என்னும் பெயரை பற்றி இப்புராணங்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. இது போலவே விஷ்ணு புராணமும் பாகவத நாரத புராணமும் கருட புராணமும் திருமாலின் அருமை பெருமைகளை விளக்கி காட்டுகின்றன. பிரம்ம தேவனை பற்றி பிரம்ம புராணமும் பத்ம புராணமும் கூறுகின்றன. அக்னி புராணமோ அக்னியின் பெருமையை பற்றி கூறி விளக்குகிறது. பிரம்ம கைவர்த்த புராணம் சூரிய பகவானின் சிறப்புகளை கூறுகிறது. திருமால் பெருமையை பற்றி கூறும் புராணங்களில் அம்மாளவனையும் மகாதேவனையும் சரிசமமானவர்களாகவும் பிரம்மாதி தேவர்களை விட திருமாலையே ஜகத்திற்கு நாதனாக காட்டியும் கூறப்பட்டுள்ளது. பிரம்ம புராணத்திலோ அரி, அரண், அயன் என்றும் மும்மூர்த்திகளையும் சரிசமமானவர்களாகவும் மற்ற தேவர்களை விட பிரம்மாவையே ஜகத்திற்கு பதியாக உயர்த்தியும் கூறப்பட்டிருக்கிறது. சூரிய மூர்த்தியை காலை பொழுதில் பிரம்ம சொரூபமாகவும், நடுக்கடலில் விஷ்ணு சொரூபமாகவும், மாலை வேளையில் சிவஸ்வரூபமாகவும் கூறப்பட்டுள்ளன. வைச்வாநரனான அக்னியையும் சூரியனையும் மும்மூர்த்திகளின் சொரூபமாக அக்னி புராணமும் பிரம்ம கைவர்த்த புராணமும் கூறுகின்றன. அக்னியும் சூரியனும் சர்வேஸ்வரனான சிவபெருமானின் இரண்டு சரீரங்கள் என்றும் கூறியிருக்கின்றன. இப்புராணங்களில் 4 லட்சம் ஸ்லோகங்கள் அடங்கியிருக்கின்றன. உலகத்திலேயே மிகச் சிறந்தவர், மகாபுருஷர், பதி, பாபத்திற்கு விமோசனம் அளிப்பவர், அறியாமையை அகற்றுபவர் பரபிரம்மம், பரந்தாமன், பரஞ்சோதி, கலக்கமற்றவர், தேவர்களிலே மங்களம் கொடுப்பதில் சிறந்தவர், தூய்மைப்படுத்தும் கங்கை போன்ற நதிகளை விட அதிக தூய்மை அளிப்பவர், அழகே உருவான அம்பாளுடன் சேர்ந்திருப்பவர், உதப்ரு சர்வமங்கள உருவினர், ஆதியந்தமற்றவர் என்றெல்லாம் வேதாந்த சாஸ்திரங்கள் கூறுவதைப் போலவே புராணங்களும் அந்த முக்கண் பெருமானை ஸ்வத்திரன், ஒரே பொருளானவர், இரண்டற்றவர் என்று எடுத்துரைக்கின்றன. இப் 18 புராணங்களுள் 13வது புராணமான ஸ்கந்த புராணத்தையே இப்போது நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். இந்த ஸ்கந்த புராணமானது 6 சம்ஹிதைகளோடு லட்சம் ஸ்லோகங்களோடும் கூடியது. சிவபெருமானை போற்றும் 10 புராணங்களும் சாத்வீகங்கள் எனப்படும். உத்தமர்களான அந்தணர்கள் அவற்றை நம்பி மனப்பூர்வமாக கிரகித்து கொள்ள வேண்டும். அதில் கூறப்பட்டிருக்கும் அறநெறிகளையும் அவர்கள் நம்பி மனப்பூர்வமாக உணர வேண்டும். சாத்வீக புராணம் சத்வ குணத்தையும் வெண்மை நிறத்தையும் தவத்தையும் கொண்டுள்ளது. இப்புராணம் சுகம், ஞானம் போன்றவற்றின் உட்பொருட்களை கூறி விளங்குகிறது. தவ ஞானிகளுக்கும் பிரம்ம சாஸ்திரத்தை உபதேசம் செய்பவரும் தெளிந்த ஸ்படிகம் போன்றவருமான பரமசிவன் எக்காலத்திலும் நித்திரை வசப்படுவதே இல்லை. அதாவது அவர் தம்மை சார்ந்து நிற்கும் பக்தர்களை காப்பதற்காக எப்போதும் விழிப்புடனே இருப்பவர். அப்பெருமானை வேதியர்களின் தலைவன் என்று வேதாகமங்கள் குறிப்பிடுகின்றன.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.